இதுதான் நம்ம தம்பி ஆதிங்க. இவருக்கு வந்து சிக்கன் பிரியாணி வந்து குக்கரில் வச்சா குழஞ்சி போயிருதாம்மா. siragasamba சிக்கன் பிரியாணி குழஞ்சி போயிருதா மட்டும் செஞ்சு கேட்டிருக்காரு.
குழஞ்சி போயிடும்.
நம்ம இவருக்கு இப்போ சொல்லித் தர போகிறோம். சிக்கன் பிரியாணி, siragasamba சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி குழையாமல் செய்யணும்னு பார்க்க போகிறோம்.
சரி.
நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். நெய், எண்ணெய், வெங்காயம் நமக்கு தேவையான அளவு, பச்சை மிளகாய் தேவையான அளவு, பட்டை கிராம்பு தேவையான அளவு. இதில் வந்து எல்லா தூளும் நம்ம கலந்து வச்சுருக்கோம். ஆதி, இதில் வந்து பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாமே நம்ம கலந்து வச்சுருக்கோம்.
இந்த மசாலா என்ன மசாலா?
இது தக்காளி தேவையான எடுத்து வச்சுருக்கோம். புதினா வந்து ஆஞ்சி வச்சுருக்கோம். ஒரு லெமனு, தேவையான கறி. சரிங்களா? அதையும்
ஆன் பண்ணியாச்சு.
நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாம். நிறைய பேருக்கு குக்கரில் வந்து siragasamba பிரியாணி செஞ்சால் அது வந்து குழஞ்சி போயிடும். நமக்கு ஆரம்பத்தில் குழஞ்சி போகும் தான். இந்த பேச்சுலர் இருக்கிறவங்கலாம், நம்ம பசங்கள்லாம், காலேஜில் படிக்கிற பசங்கள்லாம் பிரியாணி செய்யும்போது குழஞ்சிரும். நினச்ச மாதிரி வராது. நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றும்பாங்க. அந்த மாதிரி பிரியாணி விஷயம் மட்டும் அநேக நேரங்களில் சொதப்பி தான் போகும். நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறோம். குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம். அப்புறம் நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் உருகி வருது ஹீட்டில், தெரியுதுங்களா?
ம், தெரியும்.
நல்லா ஹீட் ஆகணும். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. சூடாயிடுச்சு எல்லாம் சந்தேகம் வந்துச்சுன்னா விரல உள்ளோட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சூடாயிடுச்சா சூடாகலை. விரல் பொள்ளிடுச்சுன்னா சூடாயிடுச்சு, விரல் பொள்ளாட்டி சூடாகலை. சரிங்களா? இப்போ சூடாயிடுச்சு தெரியுது. பச்சை மிளகா நாலு போட்டுக்கலாம். பச்சை மிளகா தேவைக்கு ஏற்ப பட்டை, கிராம்பு, ஏலக்கெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம்.
நல்லா வாசம் வருது பார்த்தீங்களா? நெய் ஊற்றின வாசம், வெங்காயம் வாசம் வருது. நல்லா வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும் எண்ணெயில். சரி, வெங்காயம் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும் கொஞ்ச நேரம்.
ம். உருளைக்கிழங்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வணங்கிடுச்சு நல்லா.
ம். எந்த ஸ்டேஜில் வணங்கணுங்க?
நல்லா பொன் நிறம்பாங்க,
ம்.
பொன்னிறம் ஆயிடுச்சு வெங்காயம். சரிங்களா? அப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, 2 ஸ்பூன் சேர்த்திக்குவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் தக்காளி போடணுங்களா?
நம்ம அப்படி செய்ய மாட்டோம்.
ம்.
நம்ம அதுக்கப்புறம் அதில் வந்து வெட்டி வச்சோம் இல்லையா, கறி வச்சுட்டு வச்சோம் இல்லையா, வெட்டி கழுவி வச்சோம்ல, அந்த கறியை அதில் போட்டோம். கறியை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது மேலே நம்ம தக்காளியை போட்டுருவோம். இது மேலே புதினாவை போட்டுருவோம். லைட்டாக இப்படி கிண்டி விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் தயிர் இதில் ஊற்றிடலாம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த கறி வந்து வேகறதுக்காக இப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சுருவோம். இதில் நம்ம இப்போ தண்ணியை ஊற்றலை.
தண்ணியே ஊற்றல, எப்படிங்க தண்ணி வந்தது? தண்ணி அதிகமாக வந்திருக்குங்க.
தண்ணி உள்ளே பைப் வச்சுருக்கேன், அதனால் உள்ள ஒரு பைப்புலேருந்து தண்ணி வந்து ஊற்றுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த கறி நம்ம வேக வச்சோம் இல்லையா, கறி வேக வச்சோம் இல்லையா, அந்த கறியிலேருந்து தண்ணி. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம இந்த மிளகாத்தூள், சிக்கன் தூள், சாரி சிக்கன் தூள், பிரியாணி தூள், கரம் மசாலா தூள்லாம் கலக்கி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிட்டோம். காரம் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகா போட்டுக்க முடியாது, அந்த பச்சை மிளகா வந்து காரம் அதில் ஏறிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஒரு அரை உப்பு சேர்த்திக்குவோம். அதை நம்ம பார்த்துட்டு அரிசிலாம் போட்டு தண்ணி கொதிக்கும் போது நம்ம மீதி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு அரை உப்பு. பிரியாணி செஞ்சு முடிச்சா 2 விஷயம் வரும். ஒன்று அடி பிடிக்கும், இல்லைன்னா குழஞ்சி போகும். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நாக்கு போய் ஊறும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு நிற்கும், தெரியுதுங்களா? எண்ணெய் இந்த ஓரத்தையெல்லாம் பிரிஞ்சு நிற்கிது, தெரியுதுங்களா? எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிதா?
அது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கனால கிளியராக தெரியல. நம்ம வீட்டில் கொஞ்சம் வெளிச்சம் கம்மி. வெளிச்சம் நல்லா இருந்ததுன்னா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம அரிசி வந்து அளந்து போட்டுட்டோம். முக்கால் கிலோ போட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி வந்து ஊற வச்சுக்குவோம். சீரக சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி. கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. நம்ம தண்ணி அளந்து வச்சுருக்கோம். 3/4 கிலோ அரிசிக்கு ஒரு 650 எம்எல் தண்ணி ஊற்றணும்.
தண்ணி அளவு வந்து 3/4 கிலோ அரிசிக்கு 1 300 தண்ணி ஊற்றணும். 1 லிட்டரு 300 கிராம் தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி அளவு மாற்றி சொல்லிட்டேன்.
உப்பு பார்த்துக்குவோம் இந்த ஸ்டேஜில். உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது. எனக்கு காரம் லைட்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுனால இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போ மூடி வச்சிருவோம். கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அரிசி போடலாம். கொதி வந்திருக்கும். கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாரு. இப்போ அப்புறம் இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அப்படியே தண்ணி அளவு மாற்றி சொல்லிட்டேன். 1/4 கிலோ அரிசிக்கு ஒரு 1 300 தண்ணி ஊற்றணும். 1 300. ஒரு டம்ளர் அரிசினா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி தான் ஊற்றுறது தான் நிறையா மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டோமா ஒரு கிண்டு, அரிசி போட்டு கிண்டணும், இல்லைன்னா அரிசி அடியிலே நின்றும். அரிசி வேகணும் கொஞ்சம் நேரம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் லெமனை ஊற்றிக்கலாம். அரிசி போட்டு லெமனை ஊற்றிட்டு உப்பு பார்த்துடலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் மூடி வச்சோம்னா கொஞ்சம் அரிசி கொஞ்சம் வெந்திருக்கும். மறுபடியும் இப்போ எடுத்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம்.
மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த அரிசியும் இந்த தண்ணியும் வந்து சமமாக வரணும். நிறைய தண்ணி இருக்குல்ல, தண்ணி வற்றி போகணும். வற்றி போய் இந்த அரிசியும் தண்ணியும் சமமாக இருந்துச்சுன்னா பிரியாணி சாப்பிடலாம். இது ஸ்டவ்வில் செய்யறனால எல்லா பக்கமும் கிண்டி வரணும். இல்லைன்னா ஒரு பக்கம் தானே சூடாகுது, நறுக்கரிசி வந்துடும். நறுக்கு நறுக்கு நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த மாதிரி நறுக்கரிசி வந்துடும்.
நறுக்கரிசி.
ஓகே, தண்ணி வந்து கொஞ்சம் இப்போ கம்மியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குக்கரில் தான் செய்கிறோம். ஆனால் நம்ம விசில் விட போகிறது கிடையாது. குக்கரில் வந்து நம்ம தம் போட போகிறோம். எப்படின்னு பார்க்க போகிறோம் பாருங்க இப்போ. ஓகே, இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. இது வந்து சரியான ஸ்டேஜ். அரிசி தண்ணியெலாம் ஃபுல்லாக வற்றிடுச்சு, தெரியுதா? அப்புறம் அந்த அரிசிலாம் மட்டம் பண்ணிவிட்டு குக்கர் இருக்கா, குக்கரில் ரப்பரை போட்டு விசில் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டைம் பார்க்குறோம். மணி இப்போ 10:15 ஆச்சு. 10:30 மணிக்கு குக்கர் ஆஃப் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், சாப்பாடு எப்படின்னு தெரிஞ்சிடும். மணி 10:30 ஆச்சு. 1/4 மணி நேரம் தம் போட்டோம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணி இதை கிளறுவோம்.
பார்த்துக்குங்க, பிரியாணி செஞ்சாச்சு. குழையலை, நல்லா கறியில் வெந்திருக்குது.
இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
நல்லா கறி வெந்திருக்க. உப்பு காரமும் சூப்பராக இருக்குது. அது இந்தா.
வெடிஞ்சு போய் எதுவுமே ஆட்டாத, எந்திரிச்சா தான். என்ன, அவன் அவனை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கான்.
இந்தாங்க தம்பி, சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்க.
தள்ளி தள்ளிக்கிட்டே இருந்தா டேஸ்ட்.
சூப்பராக இருக்குங்க.